ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 720, போதனை நாள் 1/8/1976 ஞாயிற்றுக்கிழமை. எவை எவையில் ஸ்ரத்தையும் பக்தியும் அதிகமாயிருக்கிறதோ அவை அவை சம்பந்தப்பட்டதாகவே கனா உலகும் தோன்றும். ஆதலால் பாவனை தான் காரணம். எனவே கிடைக்கும் சந்தர்ப்பத்திலெல்லாம் மனோவாக்கு காயங்களுக்கு சாட்சியாகவே இருந்து பழகினால் திரிபுடி தேய்ந்து நசித்து வாசனையும் நசிக்க ஏதுவாகிறது. வாசனாக்ஷயம் மோக்ஷம். திரிபுடி சாட்சி பாஷ்யமே. நினைவில் போல் கனாவிலும் அறியாமையால் மயங்கி அகங்கரித்து சாட்சி போதம் இருப்பதில்லை. சுருதி யுக்தி குரு வாயிலாக உண்மையுணர்ந்து சாட்சி போதம் கிட்டும். நினைவில் கிட்டிய சாட்சி போதமே கனாவிலும் தொடரும். சாட்சி போதம் முற்றினால் திரிபுடி நசித்து அவஸ்தைகள் நீங்கி கேவலாத்மாவாகிறது அந்த சாட்சி. ஓம்.